இதை வளர்த்திட்டு போயிட்டு இருக்கிறதுல இதில் நடவடிக்கை என்ன வேணும் அப்படிங்கிற விஷயத்த நேற்று வரைக்கும் நம்ம தரப்பில் என்ன கோரிக்கை வச்சாங்க, அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நைட்டே நம்ம தெளிவுபடுத்தணும். அதை உறுதிப்படுத்துறதுக்காக சரி நீங்கள் வரட்டுங்கிறதுக்காக அதை வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் இன்னும் ஒரு சிலர் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்ததுனால நாங்களும் சரி வருவாங்கன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதில் ரெண்டு நடவடிக்கைகள் நைட் நம்ம பேசணும். ஒன்று, இந்த தவறிழைத்ததாக நம்ம சந்தேகப்படுற ஒரு எஸ்ஐ அந்த காவல் நிலையத்திலேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறாரு. அதில் அவர் மேலே ஆர்டர்ஸ் வந்துடுச்சு, நம்ம ஆர்டர் போட்டு கொடுக்கணும். இப்போ அதில் என்னென்னா, அவர் அந்த காவல் நிலையத்தில் இருந்தால் விசாரணை ஒருதலை பட்சமாக இருக்குமோங்கிற சந்தேகத்தினால அவரை அந்த காவல் நிலையத்திலிருந்து மாற்றுறாங்க. விசாரணையின் அடிப்படையில் அதில் அந்த விசாரணை ஆடியோ என்ன விசாரித்து ரிப்போர்ட் தராங்களோ அதன் அடிப்படையில் மேல் நடவடிக்கை இருக்கும். அது வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை அதன் அடிப்படையில் இருக்கும். இப்போ இந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வந்த பிஎன்எஸ்எஸ் புது குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி ஒரு அரசு ஊழியர் மேலே ஒரு வழக்கு பதிவு செய்கிறதுக்கான ஒரு நடைமுறையை ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த மாற்றம் என்னன்னா, அந்த அரசு ஊழியர் மேலே ஒரு விசாரணையை அமைச்சு ஒரு ஆரம்ப கட்ட விசாரணையை அடி அடிப்படையாக வச்சு அந்த அறிக்கையின் பேரில் வழக்கு பதிவு செய்யணும். இதுதான் அந்த நடைமுறை. அந்த விசாரணைக்கான விஷயம் இப்போ நீங்கள் நேற்றுக்கு ஆடியோ வந்திருந்தாரு, ஆடியோ கிட்ட நீங்கள் விளக்கத்தை சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒரு மனுவும் அதில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு மனுவில் வந்து நாங்கள் இந்த விஷயத்தை தான் சார் கொடுத்தோம், இன்னொரு விஷயத்தை நாங்கள் கொடுக்கலன்னாங்க. நீங்கள் தாராளமாக அந்த விஷயத்தையும் சேர்த்து கொடுங்கன்னு நைட்டே மணிகண்டன் அவங்கெல்லாம் வந்தவங்க கிட்ட அதை சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மனுவாக கொடுங்க. ஆடியோ விசாரணையில் என்ன வருதோ அந்த ஆடியோ விசாரணையோட இதில் வந்து அந்த எஸ்ஐ மேலே நடவடிக்கை சட்டபூர்வமான நடவடிக்கை தொடரும். இல்லை இப்போது அவர் இங்கே இருந்தால் இந்த விசாரணைக்கு ஒரு ஒருதலை பட்சமாக அவர் இன்வால்வ் ஆயிடுவார், அவர் ஈடுபடுவார் அப்படிங்கிறதுனால வேண்டி அவர் இந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம கோரிக்கையை நியாயமானதுன்னு மதித்து அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் காப்பி உங்களுக்கு. ரெண்டாவது நடவடிக்கை, அவர் காயம்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவர் பெயில் அப்ஜெக்ஷன், அதாவது பெயில் ஏதாவது போட்டார்னா போலீஸ் சைடில் நம்ம அப்ஜெக்ஷன் ஃபார்மல் அப்ஜெக்ஷன் தான் இருக்கும். அதில் நம்ம வந்து எந்த விதமான கோஆப்ரேட் பண்ணுறோம், பெயிலில் போகிறதுக்கு நம்ம எந்த விதமான அப்ஜெக்ஷனும் நம்ம தெரிவிக்க வேண்டியதில்லை. பிபி மூலம் அதை சொல்லி அதை ஃபைலிங் பண்ணுங்கள். நம்ம அதை இன்றைக்கி அதை ஃபைலிங் பண்ணால் கூட நம்ம நம்ம சைடில் இருந்து ஏபிபி பிபிகிட்ட சொல்லி அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன வசதிகளோ அல்லது பெயிலுக்கு என்ன வசதிகளோ அது நாம் ஒத்துழைக்கிறோம். இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதில் இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் காப்பி நம்ம சிவகங்கை டிஎஸ்பி கொடுத்தாரு.
இதுதான் நாம சொல்றோம்.
இதில் இப்போ நமக்கு என்னன்னு சொன்னால், நடந்த விஷயங்களுக்கான விசாரணை ஆடியோ பண்ணுவார். அது நம்ம துறை இல்லை, அது வருவாய்த்துறை ஆடியோ பண்ணுறாங்க. ஆடியோ ரிப்போர்ட் கலெக்டருக்கு போகும். கலெக்டரோட ஆர்டரில் அந்த என்ன கேஸாக, கிரிமினல் கேஸாக என்னங்கிறது நமக்கு இப்போ தெரியாது. அது பிறகு சில ஆவணங்கள்லாம் இருக்குது, அவங்க பெருஸ் பண்ணுவாங்க. ஸ்டேஷனில் சம் ரெக்கார்டு அது இதுன்னு இருக்குது, அது இல்லாமல் சிசிடிவி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பெருஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவாங்க. அது நாம் இப்போ எதுவும் நம்ம அவுட்கம் என்னன்னு சொல்ல முடியாது. வெளிப்படையாக அதில் என்ன சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அது பிறகு ரிசல்ட் அதன் அடிப்படையில் அது நடக்கட்டும். இந்த வழக்குக்கும் பாதிப்பு. இது தொடர்ந்து இனிமேல் இந்த ஊர்க்காரங்க அங்கே போய் விசாரணை அது இதுன்னு வரும்போதும் அந்த ஒரு ஒரு நேராக பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஒரு குரோத மனப்பான்மை இருக்கக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக அதை அவரை வேற ஒரு இடத்துக்கு மாற்றம் செய்யணும்னு நம்ம கோரிக்கை வச்சதை ஏற்றுக்கிட்டு அதை மாற்றிருக்காங்க.
சிக்கல்.
அது ஆர்டர் காப்பி இப்போ நம்ம திறந்துருக்கோம். இதில் அவர் பெயில் போகிறதுக்கு ஏதாவது இருந்ததுன்னா இப்போ ஒரு டிஎஸ்பி எஸ்பி எல்லாமே நம்ம நைட் டிஸ்கஸ் பண்ணோம். போலீஸ் சைடில் பெயில் போகிறதுக்கு நம்ம சைடில் எதுவும் அப்ஜெக்ஷனை நம்ம ரைஸ் பண்ண மாட்டோம்.
ஃபார்மல் தான். ஆ ஆ
பெட்டிஷனை ஃபைல் பண்ண சொல்லுங்கள். பெயிலுக்கானதை மூவ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம எந்த சைட்லையும் போலீஸுக்கு கோஆப்ரேட் பண்ணுறோங்கிறது சொல்கிறோம். ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்குக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அப்ஜெக்ஷன் தெரிவிக்க மாட்டேங்க. ஃபார்மல் தான், ஃபார்மல் தான். அதில்
மற்ற சம்பவம் நடந்ததுக்கான விசாரணை தனி, பட் அவர் காயமடைஞ்சதுக்கான விசாரணை தனி. அவர் இன்வால்வ் ஆன வழக்கில் பெயிலில் போகிறதுக்கு எங்களுக்கு சைடில் இருக்கிற விஷயத்த அப்ஜெக்ஷனை வந்து நம்ம கோர்ட்டில் ஜட்ஜுக்கிட்ட அதை சொல்லி ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன உதவ முடியுமோ அந்த வகையில் உதவுறோம். இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ அந்த ரெண்டு விஷயங்களை சொல்லும்போது சரி தலைவர்கள் வரட்டும்னு சொல்லி சொன்னாங்க. சரி வரட்டும், நாங்கள் வெயிட் பண்ணுறோம்னு சொல்லியாச்சு. இப்போ நீங்கள் வந்துட்டீங்க, ஒரு ஆர்டர் காப்பி கொடுங்க அப்படின்னு.
அவர் மேல வந்து நடவடிக்கை எவ்வளவு நாள்ல கிரிமினல் நாள்ன்றது எவ்வளவு நாளையில நடக்குதுங்க.
இல்லை நடவடிக்கை வந்து இல்லை நடவடிக்கை நடவடிக்கைங்கிறது கலெக்டரோட ரிப்போர்ட் வந்த உடனே அது துவங்கும்.
ம்
எங்களுக்கு அதில் வந்து காலதாமதம் அதில் இருக்காது. ஏன்னா இப்போ அந்த அவங்களோட என்கொயரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.